ஓம் சாந்தி. தாதி ஜானகி அவர்களின் ஞான மொழிகள். எங்கு பொறுமை இருக்குமோ அங்கு அமைதி இருக்கும். எங்கு அமைதி இருக்குமோ அங்கு அன்பு இருக்கும். இது அனைத்தையும் செய்து முடிக்கும். பொறுமை இந்த வாழ்க்கையினுடைய அழகை எனக்கு ரசிக்க அலோ பண்ணும். பொறுமை என்னுடைய கூட இருக்கிறவங்களுடைய அந்த இன்னர் பியூட்டி, அதை என்னால் ரசிக்க அலோ பண்ணும். வேர்ல்ட் ஆஃப் இன்ஸ்டன்ட் டெலிவரி, எல்லாமே டக்குன்னு கிடைக்கிது எனக்கு. 10 நிமிஷத்தில் நான் ஆர்டர் பண்ணேன்னா எனக்கு ஃபுட் கிடைக்கும். 10 நிமிஷத்தில் எனக்கு தேவையான பொருள் கிடைக்கும். கேஷ் கூட முதல்ல போய் பேங்க்கில் செலான் எழுதி போன காலம் போய், நான் ஏடிஎம்மில் போய் எடுத்த காலம் போய், இப்போ நான் டக்குன்னு என்னால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும், டக்குன்னு என் கைக்கு வரும். இது எல்லாமே எனக்கு சௌகரியம் கொடுக்கும், கம்ஃபர்ட் கொடுக்கும். அப்போ இதே மனநிலை எனக்கு மனிதர்கள் மீதோ மனித உறவுகள் மீதோ எனக்கு நான் ஏற்படுத்த முடியாது இல்லையா? It takes time. அப்போது எல்லாமே எனக்கு இன்ஸ்டண்ட்டாக வேணும் அப்படிங்கிறது ஒரு ஆத்ம சக்தியின் வெளிப்பாடு, ஆத்ம சக்தியின் குறைவின் வெளிப்பாடு. எப்போ ஆத்மாவுடைய சக்தி குறைந்து போகுதோ என்னால் பொறுத்து கொள்ளவே முடியாது. அப்போது பொறுமை அப்படிங்கிறது எத்தனை பெரிய குணம். Everything take its own time. நீங்கள் சம்மரில் உட்காந்து எனக்கு மழை வரணும் அப்படின்னு எனக்கு வேணும் அப்படின்னா முடியுமா? இல்லை, நீங்கள் 6 மாதம் பொறுத்து தான் ஆகணும். எப்போ வரணுமோ அப்போ தான் வரும். வாழ்க்கை தனக்கு தேவையானதை கரெக்டான நேரத்தில் கொடுக்கும் பொழுது அதை ருசிப்பதற்கு நான் பொறுமையாக இருந்திருக்கணும். பொறுமை சுவாரஸ்யம் கொடுக்கும். பேரண்டிங்கில் கூட இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கொஞ்ச நாள் முன்னாடியெல்லாம் பணம் இருந்தாலும் கூட குழந்தைகளுக்கு தேவையானதெல்லாம் கிடைக்காது. ட்ரெஸ் வேணும்னா கூட எனக்கு நான் தீபாவளி பொங்கலுக்காக நான் வெயிட் பண்ணணும். அந்த வெயிட்டிங் என்னுடைய மன வலிமையை அதிகமாக்கும். என்னால் சூழ்நிலைகளை பொறுத்து போவதற்கான சக்தியை கொடுக்கும். இன்னைக்கு இன்ஸ்டன்ட் கலாச்சாரத்தில் நான் இழந்தது பொறுமையினுடைய சக்தி. பொறுமை என்னுடைய வாழ்க்கையில் வந்துடுச்சு அப்படின்னா ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ் வராது. எனக்கு ஒருத்தவங்க மாற மாட்றாங்க மாற மாட்றாங்க மாற மாட்றாங்க அப்படின்னா நீங்கள் மாற்றத்துக்கு என்ன ஹெல்ப் பண்ணீங்க, அவங்களுக்கு என்ன என்விரான்மெண்ட் கொடுத்தீங்க, அந்த ஆத்மா என்ன ட்ரோமாவில் போய்கிட்டு இருக்கு, எதையும் நாம் எட்டி பார்க்கறதுக்கு ரெடியாகவே இல்லை. I want, இல்லைன்னா I will change. நான் பார்ட்னரை மாற்றியாச்சு, வீடு மாற்றியாச்சு, இன்னும் எதை மாற்றுறதுக்கு இருக்கு? ஸோ பொறுமை எங்கே இருக்கோ அங்கே கண்டிப்பாக அன்பும் அமைதியும் நிறைய இருக்கும். அப்போது ஜஸ்ட் உள்ளே செக் பண்ணி பாருங்கள், நான் எவ்வளோ பொறுமையாக இருக்கேன். ஓம் சாந்தி.